உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். அதான் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை. Lord will command his blessings to you. கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். ஏதோ ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவை. இந்த இடத்துல நீங்க தேசத்துக்காக ஜெபிக்க வந்திருக்கிறீங்க. இந்தியாவுக்காக, மிஷினரிகளுக்காக எல்லாம் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆசீர்வாதம் தேவை. ஒருவேளை உங்களுக்கு ஒரு விடுதலை தேவையா இருக்கலாம், சுகம் தேவையா இருக்கலாம், ஒரு ஆசீர்வாதம் தேவையா இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நன்மை நடக்க வேண்டியதாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகள் காரியத்தில் ஒரு ஆசீர்வாதம் தேவையா இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் தேவை. ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். இன்றைக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாக போகிறது. ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கட்டளையிட போகிறார். உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேண்டும் என்று நீங்க உங்களுக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். நீங்க என்ன ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க அப்படின்றதை ஆண்டவர் கவனிக்கிறார். உங்களுக்கும் தெரியும், ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க. கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். சரி, ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது? நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்,
கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார்.
அதனோடே அவர் வேதனையை கூட்டார்.
கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதித்து அவனுடைய குடும்பத்தில் செல்வம் செழிப்பு வந்தா வேதனை இருக்காது. அதுவே கர்த்தர் இல்லாம லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணி ஏமாற்றி வஞ்சித்து பணம் சம்பாதிக்கிறாங்க பாருங்க, அவன் வீட்டில் ஆசீர்வாதம் இருக்கிற மாதிரி தெரியும், அது உண்மையான ஆசீர்வாதம் அல்ல. பணம் ஆசீர்வாதம் கிடையாது. பணம் இருந்துட்டு ஆசீர்வாதமா? இல்லை. நிம்மதி இருக்கணும்ல, சமாதானம் இருக்கணும்ல, ஒரு நிம்மதியை சாப்பிடணும்ல, நிம்மதியை தூங்கணும்ல. பொதுவாக ஆசீர்வாதம் உடனே நம்ம மைண்டில் வர்றது வீடு, நிலம், காரு, வருமானம், பணம், நகைகள், செல்வம், இதெல்லாம் இருந்த ஆசீர்வாதம் அப்படின்னு உலக காரியத்தை மாத்திரம்தான் கவனம் செலுத்துகிறோம். அதுதான் ஆசீர்வாதம் என்று நினைக்கிறோம். அது ஆசீர்வாதத்தினுடைய ஒரு பகுதி தான். அது ஒரு முழுமையான ஆசீர்வாதம் ஆக முடியாது.
முதலாவது ஆசீர்வாதம் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். எல்லாரும் சொல்லுங்க, ஆவிக்குரிய ஆசீர்வாதம், ஸ்பிரிச்சுவல் பிளஸ்ஸிங்ஸ். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை வைத்து தான் மற்ற ஆசீர்வாதங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்ப இதுதான் ரொம்ப முக்கியம். நல்லா கவனிங்க. உங்க வாழ்க்கையில வீடு இருக்கலாம், கார் இருக்கலாம், நூறு பவுன் நகை இருக்கலாம், சொத்து இருக்கலாம். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இருக்குதா? ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்களா? ஆண்டவரோடு பேசுகிற அனுபவம் பெற்றிருக்கிறீங்களா? ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குதா? அதான் ரொம்ப முக்கியம். நீங்க ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெறாம எத்தனை வீடு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, எவ்வளவு சொத்து இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, எவ்வளவு நகை இருந்தாலும் அது ஆசீர்வாதம் ஆகாது. முதலாவது ஒரு மனிதனுக்கு தேவை ஸ்பிரிச்சுவல் பிளஸ்ஸிங்ஸ், ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அதை குறித்து வேதத்திலே பார்க்க முடியும். இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தில் முதலாவது அனுபவம் ரட்சிப்பின் அனுபவம். யோவான் ஒன்று பன்னிரெண்டுல ஒருவன் இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து அவரை தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவத்தை பெறுகிறான். அதுதான் முதல் அனுபவம். நான் தேவனுடைய பிள்ளை, நான் இயேசுவனுடைய பிள்ளை, I am a child of God, தேவனுடைய குமாரன், தேவனுடைய குமாரத்தி, அவருடைய பிள்ளை அப்படின்ற ஒரு அனுபவம். அது பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒரு அனுபவம், பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு அனுபவம். இதுவரை செய்த எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டு விட்டது, பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற்று விட்டேன். அதுதான் சமாதானம், பாவ மன்னிப்பின் சமாதானம். இந்த சமாதானம், ஆத்தும அமைதி, நிம்மதி, இது உள்ளத்துல இல்லாம நீங்க எவ்வளவு சொத்து வச்சிருந்தாலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல. முதலாவது கர்த்தர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம் சமாதானம். இந்த சமாதானம் எப்படி கிடைக்கிறது? பாவ மன்னிப்பினால் உண்டாகிற சமாதானம். நம்முடைய சமாதானத்தை பாதிப்பதே பாவங்கள் தான். அப்ப அந்த பாவம் மன்னிக்கப்பட்டு பாவத்திலிருந்து விடுதலை பெறும்போது உள்ளத்துல ஒரு சமாதானம். நீங்க ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியில சாட்சியெல்லாம் பார்க்குறீங்க. நாற்பது வருஷம் நான் குடிகாரங்க, நாற்பது வருஷம் குடிகாரன், காலில் செருப்பு இல்லாம மைல் கணக்காக நடந்து கடவுளை தேடினேன், மலைக்கெல்லாம் போனேன், பாரெல்லாம் சுமந்தேன், நிம்மதி இல்லை, குடிய விட முடியல, பீடி சிகரெட்டை விட முடியலங்க. நாற்பது நாள் விரதம் இருந்து காலில் செருப்பு கூட இல்லாமல் நடந்து நடந்து மலை ஏறினா கையில் இருக்கிற இவ்வளோண்டு பீடியை விட முடியலையே, சிகரெட்டை விட முடியலையே, நிம்மதி இல்லையே, அது எப்பண்டா முடியும், சாராயம் குடிக்கலான்னு தானே தோணுது, விடுதலை இல்லையே, அப்படிதான் நிறைய பேர் ஷார்ட் சொல்றாங்க. ஆனா இந்த இயேசுகிட்ட வந்து என் பாவத்தை மன்னிச்சிருங்க, எனக்கு விடுதலை கொடுங்கன்னு கேட்டா ஒரே நாள்ல பாவத்திலிருந்து விடுதலை.
அது பிறகு எனக்கு குடிக்கணும்னு எண்ணமே வரல. ஒரு சகோதரர் சொல்றாரு, அவருடைய சாட்சியை கேட்டா, நான் இத்தனை வருஷமா குடிகாரன், என் வீட்டில் எப்பவுமே அந்த மது பாட்டில் இருக்கும், பீடி சிகரெட் இருக்கும். ஒரு நாள் ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியை பார்த்து, இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, விடுதலை கொடுங்கன்னு அழுது ஜெபம் பண்ணினேன். ஜெபம் முடித்த பிறகு நான் உடனே பீடி சிகரெட்டை எடுத்து போடலை, அந்த மதுபான பாட்டில் எடுத்து போடலை, சோதிச்சு பார்க்கலாம், நம்ம மனசுல அது தோணுதானே பார்க்கலான்னு வீட்டிலேயே மதுபான பாட்டில் வச்சிருந்தாராம், பீடி சிகரெட்டை வச்சிருந்தாராம். அவர் சொல்லுகிறார், இந்த டெய்லி அதை பார்க்குறேன், குடிக்கணும்னு எண்ணமே எனக்கு வரல, பீடியை தொடணும்னு எண்ணமே வரல, என் உள்ளத்தையே கர்த்தர் மாற்றி விட்டார். இதுதான் இயேசு செய்கிற மிகப்பெரிய அற்புதம். வேற ஒருத்தரும் செய்ய முடியாது இந்த அற்புதத்தை. எத்தனை மலைக்கு ஏறி இறங்கினாலும் இந்த அற்புதத்தை இயேசுவை தவிர ஒருத்தர் செய்ய முடியாது. இயேசு மாத்திரம்தான் ஒரு மனிதனை பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு இந்த இடத்துல சில பாவத்துக்கு அடிமைப்பட்டு நிம்மதி இல்லாம சமாதானம் இல்லாம வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு முதலாவது தேவையான ஆசீர்வாதம் பாவ மன்னிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை. ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை பெறும்போது உள்ளத்துல தெய்வீக சமாதானம் வரும். அந்த சமாதானம் தான் டிவைன் பீஸ், தெய்வீக சமாதானம், ஆத்ம அமைதி, நிம்மதி அப்படின்ற பல பேர் சொல்றாங்கல்ல, நிம்மதியா தூங்குனப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த நிம்மதி, இந்த ஆத்ம அமைதி என்பது ஆண்டவர் இலவசமாய் கொடுக்கிற ஆசீர்வாதம். பணம் கொடுத்து பாவ மன்னிப்பை பெற முடியாது, பணம் கொடுத்து நிம்மதியை வாங்க முடியாது. அது இயேசு கிறிஸ்து மட்டுமே கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் பெறாதவர்கள் இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர், நான் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன், உனக்கு அந்த ஆசீர்வாதத்தை நான் தருகிறேன் என்று சொல்லுகிறார். அதுக்கு என்ன பண்ணணும்? பாவி என்பதை உணரணும். எனக்கு பாவ மன்னிப்பு வேணும்னு விரும்பணும். பாவத்திலிருந்து விடுதலை வேணும்னு விரும்பி இயேசுவை விசுவாசித்து வரும்போது பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்து விடுதலை உண்டாக்கி மெய்யான சமாதானத்தை இயேசு தருவார். இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை இயேசுவை தவிர வேறு எங்கேயுமே நீங்க பெற முடியாது என்பதை நான் திட்டமாய் உங்களுக்கு சொல்ல முடியும். அதனால இந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு இதுவரை பெறாதவங்க நீங்க பெற்றுக்கொள்ளணும். பாவத்திலிருந்து விடுதலை வேணும், பாவ மன்னிப்பு வேணும், அந்த சமாதானம். இதைத்தான் முதலாவது நீங்க தேடணும்.
அப்புறம் பரிசுத்தாவின் அபிஷேகம், பரிசுத்தாவினால் நிரப்பப்படணும். நான் ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில துதிக்கணும், ஜெபிக்கணும். பரிசுத்தாவின் அபிஷேகம். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், பரிசுத்தாவி வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சியா இருப்பீங்க. அந்த பரிசுத்தாவியானவர் தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம், அதை பெற்றுக்கொள்ளணும். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டுல இருந்து பத்து வசனங்கள் ஆவிக்குரிய ஒன்பது வரங்கள் சொல்லப்படுகிறது. அந்த வரங்கள் ஆவிக்குரிய வரங்கள், ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸ். அந்த வரங்கள் நாம் ஆண்டவருடைய நெருக்கமாய் வாழவும் ஆண்டவருடைய வல்லமை பெற்றவர்களாய் வாழவும் நமக்கு உதவி செய்வதற்கு அந்த வரங்களை தேவன் ஈவாக நமக்கு தருகிறார். அது ஆண்டவருடைய ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அந்த வரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க அந்த வரங்களை பெற்று கர்த்தரோடு நெருங்கி வாழ முடியும். வரங்கள் என்று சொன்ன உடனே அது ஊழியக்காரருக்கு என்பதாக நம்ம தப்பாக எண்ணிக்கொள்கிறோம். இல்லை, வரம் என்பது ரட்சிக்கப்பட்ட எல்லா தேவ பிள்ளைகளுக்காகவும் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதம். நீங்க படித்து கொண்டிருந்தாலும், வேலை செய்து கொண்டிருந்தாலும், தொழில் செய்து கொண்டிருந்தாலும் இந்த வரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். வரமுள்ளவர்களாய் வாழ முடியும். இந்த ஆசீர்வாதம் தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதம். இதை நம்ம நாடணும், தேடணும். இந்த ஆசீர்வாதம் வேண்டும் என்று நம்ம விரும்ப வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல ஆவிக்குரிய வரங்களை நாடுங்கள், அதை விரும்புங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சுகத்தை விரும்புகிறோம், வேலை கிடைக்கணும்னு விரும்புகிறோம், ஒரு குழந்தை வேணும்னு விரும்புகிறோம். இதெல்லாம் உலக ஆசீர்வாதம். இதை விட அதிகமாய் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம விரும்பணும். பரிசுத்தாவின் அபிஷேகம் வேணும், எனக்கு இந்த வரங்கள் வேணும், நான் இந்த ஆண்டவருடைய வல்லமை எனக்குள்ள வேணும், அதை விரும்புங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது ஆண்டவர் கொடுக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அதில் அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துல உயர்ந்த நிலைமை என்ன தெரியுமா? உச்ச நிலைமை என்னன்னா வாக் வித் காட், ஆண்டவரோடு நடப்பது. வாக் வித் ஜீசஸ், இயேசுவோடு கூட நடப்பது. அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்ல உயர்ந்த ஒரு அனுபவம். அன்னைக்கு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பாருங்க, ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேளுங்க.
கர்த்தர் ஆபிரகாமோடே பேசி முடிந்த பின்பு போய்விட்டார். ஆபிரகாமும் தன்னுடைய இடத்திற்கு திரும்பினான்.
கர்த்தர் ஆபிரகாமோடு பேசி முடித்த பின்பு அவர் போய்விட்டார். ஆபிரகாமும் தன்னுடைய இடத்திற்கு திரும்பினான். இந்த வசனத்தை நல்ல மனதில் பதிங்க. இன்னொரு வசனம் பாருங்க, ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
தேவன் ஆபிரகாமோடே பேசி முடிந்த பின்பு அவர் அவனை விட்டு எழுந்தருளினார்.
கர்த்தர் ஆபிரகாமோடு பேசி முடித்த பின்பு அவனை விட்டு கர்த்தர் எழுந்தருளி போனார். நல்லா கவனிங்க, தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், ஆபிரகாம் பூமியில் இருக்கிறார். இங்கிருந்து ஜெபிச்சா பரலோகத்துக்கு அந்த சத்தம் கேட்கும், தேவன் ஜெபத்தை கவனிக்கிறார். ஆனா இந்த இடத்துல கர்த்தர் இறங்கி வந்து பரலோகத்தை விட்டு இறங்கி பூமியில வந்து ஆபிரகாமோட உட்கார்ந்து பேசுகிறார். ரெண்டு நண்பர்கள் பேசுற மாதிரி பேசுறாங்க. பேசி முடித்த பிறகு கர்த்தர் ஆபிரகாமை விட்டு எழுந்தருளினார். அவர் பரலோக ஆபிரகாம் ஓகே பாய் பாய், நம்ம இன்னொரு முறை சந்திக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் எழுந்தருளி போயிட்டார். ஆபிரகாம் தன்னுடைய கூடாரத்துக்கு வருகிறார். யாராவது ஆபிரகாம் பார்த்து எங்கேயா போனீங்க, உங்களை தேடி கூடாரத்துக்கு வந்து நீங்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லியிருப்பாரு? நான் இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படி சொல்லியிருப்பாரா? இல்லை. வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் அவரோடு பேசி முடித்த பின்பு எழுந்தருளி போனார். அப்போ என்ன சொல்லியிருப்பார்? நானும் கர்த்தர் இவ்வளோ நேரம் அங்கே பேசிக்கிட்டு இருந்தோம், இப்போதான் ஆண்டவர் பரலோகத்துக்கு போகிறார், நான் கூடாரத்துக்கு வருகிறேன்னு சொல்லியிருப்பார். எவ்வளோ நல்லா இருக்குல்ல இது. இந்த மாதிரி ஆசை உங்களுக்கு வந்திருக்குதா? நானும் ஆண்டவரும் பேசிக்கிட்டு இருந்தோம், எங்கே போனேன்? இந்த வனாந்தரத்துக்கு போனேன். எதுக்கு போனேன்? நானும் ஆண்டவரும் பேசுகிற இடம் அதுதான், நாங்கள் தனியாக ரெண்டு பேரும் சந்திப்போம். எங்கே போனேன்? அந்த தோட்டத்துக்கு போனேன். சாயங்காலத்தில் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நான் ஆண்டவரோட பேசுறதுக்கு போனேன். நானும் கர்த்தரும் பேசிக்கிட்டு இருந்தோம், இப்போ தான் ஆண்டவர் எழுந்தருளி போகிறார். எங்கே போனேன் இவ்வளோ நேரம்? நான் வெளியெல்லாம் போனேன், எங்கள் ப்ரேயர் ரூம் இருக்குது, ரூமில் கதவை மூடிட்டு என்ன பண்ணுற? நானும் ஆண்டவர் பேசிக்கிட்டு இருந்தோம், இப்போ தான் ஆண்டவர் போகிறார், நான் கதவை திறந்து வந்திருக்கிறேன். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்குதா? யோசித்து பாருங்க. இதான் உன்னதமான ஒரு ஆவிக்குரிய அனுபவம். அல்லேலூயா சொல்லுங்க. இதுதான் ஒரு உன்னதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். ஆமேன்னு சொல்லுங்க. இனிமேல் என்ன சொல்லணும்? நீங்க ஜெபறையிலிருந்து வெளியே வந்தா எங்க போனேன் அப்படின்னு கேட்டா, நானும் ஆண்டவரும் பேசிக்கிட்டு இருந்தோம், இயேசு கிறிஸ்து நானும், அதான் நேரம் போனதே தெரியல, எவ்வளோ நேரமா ஜெபம் அப்படின்னு கேட்டா, இயேசுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா டைம் போகிறதே தெரியல, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம், இப்போதான் பேசி முடிந்தது, ஆண்டவர் பரலோகத்துக்கு போயிட்டா நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்குதான்னு யோசித்து பாருங்க. இது ஊழியக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் ஆண்டவர் இந்த அனுபவத்தை கொடுக்க விரும்புகிறார். நீங்க அதை விரும்பணும். ஆண்டவர் என்கிட்ட பேசணும் அப்படின்னு நீங்க விரும்பணும். நான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும், ஆண்டவரும் நானும் உட்கார்ந்து நண்பர்களை போல பேசணும். இந்த அனுபவத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கணும். நீங்க விரும்புறீங்களா?
நான் ரொம்ப விரும்பினேன். முதல் முதல்ல பிரதர் டிஜிஎஸ் தினகரன் அவங்க பிரசங்கத்தில் தான் நான் இதெல்லாம் கேட்டேன். நீயும் ஆண்டவரோடு பேச முடியும், ஆண்டவர் உன் கூடயும் பேச முடியும், உனக்கும் இந்த அனுபவம் உண்டு. You can also talk to the Lord, you can also hear the voice of the Lord. இதெல்லாம் நான் கேட்டபோது எனக்குள்ள அப்போ தான் ஆசை வந்தது. அப்போ நான் கூட இயேசுவோடு பேச முடியுமா? இயேசு என் கூட கூட பேசுவாரா? அந்த தாகம் எனக்குள்ளே வந்தது. அதுக்காக நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதுக்காக வசனத்தை தியானிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவருடைய பாதபடியில் போய் காத்திருந்த மணிக்கணக்கு, ஆண்டவரே என்கிட்ட பேசுங்க, உம்முடைய குரலை நான் கேட்கணும், நீங்கள் என்கிட்டையும் பேசணும். பிரதர் டிஜெஸ் தினகரன் பேசுகிறீங்களாமே, அப்போ எனக்கு அந்த அனுபவம் வேணும். சாது சுந்தர் சிங்கோட பேசி இருக்கிறீங்களே, என் கூட நீங்கள் பேசணும். இந்த மாதிரிலாம் தாகத்தோடு நான் செபிக்க ஆரம்பித்தேன். ஒரே நாள் ஆண்டவர் வந்து பேசிடல. ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த அனுபவத்துக்குள்ளே கொண்டு போனார். முதல்ல என்ன நடக்கும் தெரியுமா? சிலர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரோட பேசுவாரா? பேசுவார். எப்படி பேசுவார்? வசனத்தின் மூலமாக பேசுவார். நான் பைபிள் வாசிக்கும் போது வசனத்தின் மூலமாக பேசுவார். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். எல்லாம் கவனிங்க, நீங்கள் ஆண்டவருடைய குரலை கேட்கறதுக்கு முதல் ஸ்டெப் இதுதான். வசனத்தின் மூலமாக என்கிட்ட ஆண்டவர் பேசுகிறார். இந்த அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்கு? நான் பைபிள் வாசிக்கும் போது வசனத்தின் மூலம் கர்த்தர் என்னோடு பேசுகிறார் அப்படி சொல்றங்க. கை வைத்துங்க, சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. இதான் முதல் ஸ்டெப். இது கூட இல்லாம கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க. அப்ப நீங்க நல்லா பைபிள் வாசிக்க முன்னாலே ஜெபம் பண்ணி, ஆண்டவரே இந்த வசனத்தை கொண்டு என்கிட்ட பேசணும், உம்முடைய வசனம் என் கூட பேசணும், நீங்க இந்த வசனத்தை கொண்டு பேசணும் ஜெபம் பண்ணி பைபிள் வாசிக்கணும். சும்மா கடமைக்கு வாசிக்கக்கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். முதல்ல வசனத்தை கொண்டு தான் ஆண்டவர் என்னோடு பேசினார். நான் ஜெபிக்கும் போது ஏற்ற வசனம் ஆண்டவர் பைபிளுக்குள்ள இருந்து என்கிட்ட பேசுறது எனக்கு நல்லா தெரியும். இந்த வசனத்தை கொண்டு ஆண்டவர் பேசுகிறார் என்பது எனக்கு விளங்கும். என் ஆவியில் ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி வரும். ஆண்டவரை துதிப்பேன். ஆண்டவரே இந்த வசனத்துக்காய் ஸ்தோத்திரம், இதை கொண்டு என்னோடு நீங்க பேசுறதற்காய் ஸ்தோத்திரம், ஆண்டவரை நான் துதிப்பேன். அப்புறம் இன்னும் ஆண்டவர்கிட்ட பேசினேன், வசனத்தை கொண்டு பேசுறீங்க நல்லது, நீங்க மோசே கிட்ட முகமுகமா பேசினீங்களே, மோசே உம்முடைய சாயலை கண்டாரு, அந்த மாதிரி என்கிட்ட நீங்க பேசணும், உம்முடைய குரலை கேட்கணும், அதுக்காக ஜெபம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பரிசுத்தாவிக்குள்ளே நிரம்பி ஜெபித்து காத்திருப்பேன். மணிக்கணக்காக காத்திருந்தாலும் ஆண்டவர் அமைதியா இருப்பார்.
விட்டுவிடவில்லை. பல நாட்கள் ஜெபித்திருக்கிறேன். ராத்திரில போய் ஜெபம் பண்ணுவேன், விடிய காலையில போய் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே என்கிட்ட பேசணும், உம்முடைய குரலை நான் கேட்கணும், எனக்குள்ள உம்முடைய சத்தம் தொனிக்கணும், ஆவியானவர் என்னுடைய ஆவியோடு கூட பேசணும். இந்த மாதிரி காத்திருந்து ஜெபிக்க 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 ஆண்டவரை நெருங்க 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 அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டே வருவார். என்றால் அவர் பரிசுத்தமுள்ள தேவன். பரிசுத்தம் இல்லாமல் அவருடைய குரலை கேட்க முடியாது, அவருடைய சத்தத்தை கேட்க முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஜெபிக்க ஜெபிக்க நம்ம அவரை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரோடு நெருங்கி வருவதற்கு ஆவியானவர் உதவி செய்வார். நம்ம தொடர்ந்து ஜெபிக்க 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 ஒன் ஃபைன் மார்னிங், ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஆண்டவர் பேசுகிற சத்தத்தை என் உள்ளத்திலே நான் கேட்க ஆரம்பித்தேன். என் இருதயத்திலே கர்த்தர் பேசுகிற சத்தத்தை நான் கேட்க ஆரம்பித்தேன். அப்புறம் தொடர்ந்து அதற்காக ஜெபிக்க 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 அதுல பழக்கம் ஏற்பட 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 இப்போ ரோட்ல நடந்து கொண்டிருக்கும் போது கூட அவர் பேசுகிறது எனக்கு தெரியும். அவர் என்னோடு பேசுகிறார் என்பதை என்னால் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். நாலு பேரோடு உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருப்போம், என் கண் பார்த்து கொண்டு இருக்கோம், பேசி கொண்டு இருப்போம். உள்ளத்தில் ஆண்டவர் கூப்பிடுகிற சத்தம் கேட்கும், பேசுகிற சத்தம் கேட்கும். எனக்கு தெரிஞ்சிற ஆண்டவர் பேசுகிறார், ஆண்டவர் ஏதோ தனித்து நான் வர வேண்டும் என்று விரும்புகிறார் என்று தனியாக போய் ஜெபிக்க போய் விடுவேன். அப்ப ஆண்டவர் வந்து எப்பொழுது நம்மோடு பேச அவர் விருப்பத்தோடு இருக்கிறார். நீங்க விரும்பினா இந்த அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த ஆசீர்வாதம் தான் எல்லாத்தை விட உயர்ந்த ஆசீர்வாதம். ஆண்டவர் என்னோடு பேசுகிறார் என்கிற அனுபவம். நாம் மனிதர்கள் நமக்கு தகுதியே கிடையாதுன்னு நினைப்போம். நமக்கு தகுதி இல்லைன்னு நம்ம உணர்ந்தாலே ஆண்டவர் நம்ம பக்கத்துல வந்துட்டார்னு அர்த்தம். நம்மளை தகுதிப்படுத்தி நம்மை பரிசுத்தப்படுத்தி அவரோடு கூட இணைய வைக்கிறவர் ஆவியானவர். அதனால இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை முதலாவது விரும்பணும். அதற்கு பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி ஜெபிக்கணும். வேத வசனத்தை தியானித்து ஜெபிக்கணும். அதிகாலையில் அவரை தேடுனா அவரை கண்டுபிடிக்க முடியும். அதனால அதிகாலையில முதல் மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றுல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, அப்பொழுது மற்ற எல்லாமே உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். முதலாவது நம்ம வாஞ்சிக்க வேண்டிய ஆசீர்வாதம் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கணும், பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருக்கணும், எனக்கு இந்த வரங்கள் வல்லமெல்லாம் வேணும், நான் ஆண்டவரோடு நெருங்கி வாழணும், அவருடைய குரலை நான் கேட்கணும், தினமும் இயேசு என்னோடு பேசணும், இதை வாஞ்சிக்கணும், இதை விரும்பணும், இதுக்காக செபிக்கணும். அந்த அனுபவத்தை ஆண்டவர் தருவார். இன்றைக்கு அந்த அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இன்றைக்கு அதை ஆரம்பித்து விடுவார். அல்லேலூயா.
ஆரம்பத்துல ஒரே ஒரு சின்ன வார்த்தை தான் ஆண்டவர் பேசுவார். முதல்ல ஆண்டவர் கொஞ்சமா ஆண்டவர் பேசுவார். நீங்க அதுக்கு செவி கொடுக்கிறீங்களா, அதை கவனிக்கிறீங்களான்னு கர்த்தர் பார்ப்பார். ஆண்டவர் பேசுகிற சின்ன வார்த்தைக்கு கவனம் செலுத்தி நீங்க அதுல கவனமா இருந்து ஜெபம் பண்ணி காத்திருந்தீங்கன்னா தொடர்ந்து ஆண்டவர் பேச ஆரம்பிப்பார். நீங்க பழக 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 அப்புறம் ஆண்டவர் தெளிவா ஒரு மனிதன் ஒரு மனிதனோடு பேசுவதை போல உங்க இருதயத்துல ஆண்டவர் பேசுகிறது தெளிவா உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் உங்களோட அழகாய் பேசுவதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த அனுபவம் உங்களுக்குரியது. நீங்களும் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது இந்த ஆசீர்வாதத்தை தேடுங்க. ஆபிரகாமுக்கு இந்த ஆசீர்வாதம் இருந்தது, ஈசாக்குக்கு இந்த ஆசீர்வாதம் இருந்தது. அவங்கெல்லாம் கர்த்தரோடு பேசினாங்க, அவருடைய குரலை கேட்டாங்க. இது நமக்குரிய ஆசீர்வாதம்.